இது ஒரு அருமையான நிகழ்வு. ஆன்மீக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், கல்வியாளர்கள், சேவை மனப்பான்மை கொண்ட பெருமக்கள் அடர்த்தியாக குழுமியிருக்கின்ற அந்த பேரவையை முழு மனதோடு வணங்கி மகிழ்கிறேன். சற்று முன்னர் நமக்கெல்லாம் இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஒரு குறும்படம் ஒன்று காட்டப்பட்டது. இந்த குறும்படம் கோவையிலே தான் முதன் முதலிலே அது ஆரம்பித்து காட்டப்பட்டது. நிறைய தடவை பார்த்து விட்டேன். ஒவ்வொரு தடவை அதை பார்க்கிற போது கூட மயிர்கூச்செறிகின்றது மயிர்கூச்செறிகின்றது. அதாவது முதல் முறை கோவையிலே கோவை படைப்பாளர்கள் சங்கம் தயாரித்து அதை போட்டு காட்டும்போது அவ்வளவு உணர்வுபூர்வமாக இருந்தது. ஒன்பது பயங்கரவாத முகாம்களை சில மணித்துளிகளில் சுக்குநூறாக்கி இந்திய பெருநாட்டின் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பின் இந்திய பெருநாட்டின் பெருமையை நிலைநாட்டிய இரண்டு வீரப்பெண்கள் இரண்டு வீரப்பெண்கள் சோபியா குரேசி, வியோமிகா சிங். சோபியா குரேசி, வியோமிகா சிங், அந்த இரண்டு வீரப்பெண்கள். அந்த பெண்களுடைய படங்களைத்தான் நான் மொபைலில் வைத்திருக்கிறேன் நான் மொபைலில் வைத்திருக்கிறேன். இப்பொழுதெல்லாம் கோயில்களுக்கு போகும்போது என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு இந்த இரண்டு பெண்களுக்கும் நான் அர்ச்சனை செய்கிறேன் என்பதை பணிவன்போடு இந்த மன்றத்துக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய வாழ்நாள் ஆசை இந்த இருவரையும் ஒரு தடவையாவது சந்தித்திட வேண்டும். அந்த பொற்கரங்களுக்கு அந்த பொற்கரங்களை தொட்டு வணங்கிட வேண்டும் என்று நான் மரியாதையோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன். அன்பமை annamalai அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
அதே ஆண்டில் நான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக இருக்கிறேன். இவ்வளவு சின்ன வயதில் இவ்வளவு துடிப்புடன் பொறுப்புடன் போராடுகிற ஒரு போராளியை பார்த்து அன்போடு வியக்கிறேன். என்னுடைய மகளுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரே வயது. ஸோ அன்பு மகன் annamalai இன்னும் பல சாதனைகளை செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து இந்த எம்எஸ்சி பிஹெச்டி எல்லாமே டெல்லியில் படித்தேன். பிஎஸ்சி அக்ரி கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்திலும் எம்எஸ்சி பிஹெச்டி எல்லாம் இந்த பூசா இன்ஸ்டிடியூட் என்று சொல்லப்படுகிற இந்தியன் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில் படிப்பேன். அங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டிலிருந்து வந்த மாணவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவர்களெல்லாம் அப்போல்லாம் என்னுடைய ரூமில் தங்கி படிப்பார்கள். அந்த கோச்சிங் எல்லாம் போயிட்டுருப்பாங்க. இன்னும் அவர்களுடைய நினைவுகள் இருக்கிறது. அதனால்தான் மூத்த ஐஏஎஸ் நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அதிகாரிகளுக்கு நான் ரொம்ப பரிச்சயமாக இருக்கிறேன். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக அவ்வளவு சிரமப்பட்டு படித்து ஒரு பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் வருகிறார் என்றால் அது மிகவும் போற்றத்தக்க ஒரு செயலாகும். வயதில் மூத்தவன் என்கின்ற முறையில் அவருடைய எல்லா முயற்சிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மேடைக்கு வந்ததும் நிறைய சின்ன சின்ன ஆசைகள் கோரிக்கைகள் வைக்கலாம் என்று இருந்தேன். இன்றைய விழா நாயகன் எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்களை பற்றி எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்களை பற்றி ஈரோட்டில் வந்து பேசுவது திண்டுக்கல்லுக்கு இந்த இது கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. என் தொழுதகை நண்பர், அவரிடம் நான் கண்டு வியந்த சில வியப்பான எழுத்தாற்றல் திறமைகளை இந்த மேடையிலே பதிவு செய்ய அன்போடு வேண்டுகிறேன். நேற்றைக்கு இதே நேரம் கோவை புத்தக திருவிழாவிலே பேசிக் கொண்டிருந்தேன். இதே கருத்தைத்தான். ஒரு நூலாசிரியன், ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளன் தான் எழுதுகின்ற எழுத்துக்கும் நடைமுறை செயலுக்கும் பொருத்தமாக இருக்க வேண்டும், அல்லது குறைந்தபட்ச இடைவெளி இருக்க வேண்டும். நான் தமிழகத்தில் தமிழ் பரப்பில் எனக்கு தெரிந்த படைப்பாளிகளில் எழுத்தாளர்களில் அவ்வளவு சொல்லுக்கும் செயலுக்கும் ஒன்றாகவே இருக்கிற தலைமை படைப்பாளி எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்கள். எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்கள்.
அவருடைய நூல்கள் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் படித்திருக்கிறேன். என்னுடைய வேளாண் நண்பர் ஒருவரோட சொன்னார், அவர் எதிலே எழுதுகிறார் என்று. அவர் எழுதுவதை பார்த்திருக்கிறேன், எழுதுகிற நேரத்தை பார்த்திருக்கிறேன். ஒரு ஒரு வங்கியிலே சேமித்து வைத்திருக்கிற பணத்தை போன்று செய்திகளை சேமித்து வைத்து கொண்டு அந்த சேரில் உட்கார்ந்தா பேப்பரும் பெண்ணும் இருந்தால் பரவாயில்ல, எடுத்து எழுதிட்டே இருப்பார் இருப்பார். அதாவது ஒரு துக்ளக்கில் அவர் எழுதிய செய்திகள் திருத்தப்படாமல் வெளியிடப்படுகின்றன. ஒரு துக்ளக்கில் வரணும்னா நான் கூட சில சமயங்களில் ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சொல்லுவேன், கொஞ்சம் பார்த்து எழுதுங்க ஐயா, ஏதாவது டேட்டா மிஸ் ஆயிரப்போகுது, ஏதாவது கொஞ்சம் இதாயிர போகுதுன்னு சொன்னேன். ஆனால் அத்துணை சரித்திர நிகழ்வுகளையெல்லாம் சரியாக நினைவுபடுத்தி கொண்டு எழுதுகிற ஒரு பேராற்றல் மிக்கவர் எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்கள் என்பது. ஒரு சமயம் பொதுவாக அவருடைய துணைவியாருக்கே ஒரு சந்தேகம் வந்து விட்டது. இவர் எழுதுகிறார், துணைவியாரும் அவரும் ஒரு கோயிலுக்கு செல்கிறார்கள் கோயிலுக்கு செல்கிறார்கள். நீங்கள் தான் நிறைய எழுதுறீங்களே, இந்த கோயிலை பற்றி எழுதுங்கள் என்று ஒரு பரீட்சை வைக்கிறாங்க. இந்த வீட்டிலே துணைவியார்கள் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு பரீட்சை வைப்பது சாதாரண விஷயம். அங்கே அந்த தேங்காய் அந்த கடையில் ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க, பேனா எடுக்கிறாங்க. ஒரு பதினைந்து நிமிடத்தில் அந்த கோயிலை பற்றி ஒரு மிக அழகான கவிதை எழுதியிருக்கிறார், மிக அழகான கவிதை எழுதியிருக்கிறார். எதையுமே ரெஃபரன்ஸ் இல்லை. கோயிலுக்கு போனவங்க தேங்காய் பழத்தோடுவான் உட்கார்ந்தாங்க, பேப்பரு பெண்ணு எழுதியிருக்கிறாங்க. ரெண்டாவது, நான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி சொன்னேன். அதிலே அவர் எழுதிய கவிதை தான் என்னுடைய நினைவு கெட்டியபடி இதுவரைக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி எழுதிய அருமையான கவிதை, அருமையான கவிதை, அருமையான கவிதை. அதைத்தான் நான் அதை எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்க வேண்டும், எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு வருகிற தலைவரிடம் நான் வேண்டுகோள் வைக்கலாம் என்று இருந்தேன். அவ்வளவு அருமையான கவிதை, தத்துரூபமான கவிதை. என்று வருகிற விருந்தினர்களுக்கெல்லாம் அதை ஃப்ரேம் போட்டெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து அவர் படித்த விதம், அந்த க அந்த அந்த உணர்வுபூர்வமான அந்த கவிதை மிக அழகாக அருமையாக இருக்கிறது. இரண்டாவது, அவருடைய இந்த அயோத்தியை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த பக்கம், அந்த மேலே இடது பக்கம் அயோத்தியை பற்றி தமிழிலே அழகான புக புத்தகம் எழுதியிருப்பார். போன மாதம் நான் வந்து காசி அயோத்தியை பயணம் போயிருந்தேன், உறவினர்களோடு போயிருந்தேன். அந்த புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு போயிருந்தேன். புத்தகத்தையும் ரொம்ப அந்த புத்தகத்தை அந்த அயோத்தி அந்த வெளி சுற்றுலாவுக்கு அப்படியே கொண்டு போய் சுற்றி கொண்டு வந்தேன். அதுவும் கூட அயோத்தியை பற்றி அவ்வளவு அழகான தெளிவான ஒரே நூல் இது, ஒரே நூல் இது. அதுவும் இந்தியாவிலே அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, என்னுடைய ஆசை.
அதையும் நம்ம தலைவர்கிட்ட சொல்லி சீக்கிரமாக செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு இந்தியிலேயே மற்ற எல்லா, ஏன்னா அயோத்தியில் அவ்வளவு கூட்டம், நெருக்கம், அந்த வருகிறவர்களெல்லாம் இதை நான் அங்கே இருக்கிற தமிழ் இவங்கிட்ட இந்த புஸ்தகத்தை கொடுத்த உடனே எவ்வளவு அருமையாக இருக்கிறது, அவ்வளவு அயோத்தியை பற்றி எல்லாம் சொன்னவர்கள், அதனுடைய வரலாறு அவ்வளவு தெளிவாக அழகாக எழுதியிருக்கிறார்கள். அதை குன்றின் மேலிட்ட விளக்காக அதை நாம் ஒளிபரப்ப வேண்டிய வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே அருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக என்ன கூப்பிடுவாங்கன்னு நினைக்கல. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எஸ்ஆர்எஸ் ஐயா சொன்னார்கள், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு போங்க, பின்னாடி வருகிறவர்கள் நிறையா கல்வியாளர்கள், அரசியல் நிறைய சிக்ஸர் அடிக்கிறவங்களாம் நிறையா இருக்கிறாங்க. எனவே இத்தோடு என்னுடைய உரையை முடித்து கொண்டு விடைபெறுவதற்கு முன்னால் இந்த நூல் வெளியீட்டு விழா, சிங்கப்பூரிலே நூல் வெளியீட்டு விழா நடக்கிற போது ஒரு அருமையான நிகழ்வு நடைபெறும். சிங்கப்பூரிலே ஒரு நூல் வெளியீட்டு விழா, நான் நிறைய முறை போயிருக்கிறேன் நூல் வெளியீட்டு விழாவுக்கு. அந்த நூலை வெளியீட்டு விழாவிலே அரங்கிலே அன்றைக்கு அரங்கத்திலே எல்லாம் இருப்பவர்கள் எல்லாம் வந்து இந்த கல்யாணத்துக்கு மொய் வைக்கிற மாதிரி ஒரு ஒரு பெட்டியில் வச்சுட்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு அப்படியே வந்துடுவாங்க, புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்துடுவாங்க. மிக அருமையான பழக்கம், அருமையான பழக்கம். சிங்கப்பூரில் இன்னொரு பழக்கம், அந்த தேசிய நூலகத்திலே உள்ள பெரிய அந்த அரங்கிற்கு தமிழ் நிகழ்ச்சி என்றால் அது இலவசம், ஃப்ரீ, இலவசம், ஃப்ரீ. தாய்மொழியை வளர்க்க இப்படியெல்லாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று அந்த நாட்டிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். சில சமயங்களில் இந்த மொய்ப்பணமே இந்த புஸ்தகம் அடித்த விலைக்கும் எல்லாமே அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போனால் நம்ம அளவாக வைக்க மாட்டோம்ல, நம்முடைய தகுதிக்கு தேர்ந்த மாதிரி வைப்போம். அந்த அளவிலே அதே நிகழ்வை நம்ம ஊரிலையும் ஈரோட்டிலும் முதன் முதலாக தொடங்கலாம் என்று இருக்கிறேன். எனவே மொய்ப்பணமாக எனது சார்பிலும் எஸ்ஆர்எஸ் ஐயா நூலாசிரியர்களுக்கு மொய்ப்பணமாக எனது சார்பிலும் திருமதி கோகிலா சுப்பையன் அவர்கள், ராமகிருஷ்ணா நிறுவனங்களினுடைய அம்மா அம்மா தான் எனக்கு எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்களை அறிமுகப்படுத்தியவர் அறிமுகப்படுத்தியவர். எனது சார்பிலும் திருமதி கோகிலா சுப்பையன் அவர்கள் சார்பிலும் மொய்ப்பணமாக இந்த நூலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். வணக்கம். அடிகளார் அவர்களிடத்திலே இதை சமர்ப்பிக்கிறேன். அவர் மூலமாக அவர் ஆசியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
கை தட்டுறதுல நம்ம வந்து வஞ்சகமே வைக்க கூடாதுங்க. நல்ல வாழ்த்துக்கள் வந்து கொடுக்கணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படின்னு வந்து மதிப்பிற்குரிய முனைவர் ஆர் Vijay Raghavan.